வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மீண்டும் மற்றொரு Unmaiyin Alasal நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகின்றது. ரணில் விக்ரமசிங்கவின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் இருபது வருடங்கள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் அவரது உடல்நிலை சீராக இல்லாத காரணத்தால் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாவது கேள்விக்குறியாகவே உள்ளது. அவரது உடல்நிலை குறித்து ஐந்து நிபுணர்கள் கொண்ட மருத்துவர்கள் குழுவால் நேற்று பிற்பகல் சிறப்பு அறிக்கை ஒப்படைக்கப்பட்டும் இருந்தது. குறித்த அறிக்கையில் ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை திருப்திகரமானதா அதாவது திருப்திகரமான நிலைக்கு திரும்பவில்லை என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் குழு பரிந்துரைத்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற வேண்டும் என்று மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்டால் அவரை மன்றுக்கோ அல்லது வெளியிலோ அழைத்துச் செல்வது கடினம் என்று சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு துறையால் கைது செய்யப்பட்ட பின்னர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். ரணில் அரசு தலைவராக இருந்தபோது பிரித்தானிய பல்கலைக்கழகத்தில் தமது மனைவிக்கான விழாவில் கலந்து கொள்வதற்காக செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றது குறித்து விசாரிக்கப்பட்ட பின்னர் அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்பட்டு கைது செய்யப்பட்டும் இருந்தார். தனது மனைவி தனது பயண செலவுகளை தானே கவனித்துக் கொண்டதாகவும் எந்த அரசு நிதியும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் விக்ரமசிங்கே கூறி வந்தார். இருப்பினும் விக்ரமசிங்க தனது தனிப்பட்ட பயணத்திற்காக அரசு நிதியை பயன்படுத்தியதாகவும் அவரது மெய்க்காப்பாளர்களுக்கும் அரசு பணம் கொடுத்ததாகவும் சிஐடி குற்றம் சாட்டியது. கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் கொழும்பு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரம் முன் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்ட பின்னர் அவரை ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை காவலில் வைக்க மாஜிஸ்திரேட் முடிவு செய்தார். இந்த நிலையில் மற்றொரு புறம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியது போன்ற ஒரு சிறிய குற்றத்திற்காக கைது செய்யப்பட்ட போதிலும் அவரது பெரிய குற்றங்களை விசாரிக்க அரசாங்கத்திற்கு தைரியம் இல்லை என்று பலரும் குற்றம் சாட்டி வருகின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக அரசாங்கம் உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்க விரும்பினால் பட்டலந்த சித்திரவதை கூடம், மத்திய வங்கி பிணைமுறி மோசடி மற்றும் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் உள்ளிட்ட மிக கடுமையான குற்றங்களுக்காக அவர் மீது நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்கள். தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்தமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி கூறுவதாக Sri Lanka சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார்.
கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் எதற்காக ஒன்றிணைந்தோம் என்பதை அனைவரும் அறிவர். ரணில் விக்ரமசிங்க என்பது ஒரு காரணியாகும். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி நாட்டில் தொடர்ந்தும் காணப்படும் பல கட்சி ஆட்சி முறைமையை இல்லாதொழித்து ஒரு கட்சி ஆட்சி முறைமையை ஏற்படுத்த முயற்சிக்கின்றது. இதற்காக அரசியல் கட்சிகள், தொழிற்சங்கங்கள் என அனைத்தையும் அடக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றனர். தாம் நினைப்பது மாத்திரமே சரியென்ற நிலைப்பாட்டிலேயே அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்த சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம். இன்று நாட்டில் அரசாங்கத்துக்கு எதிராக நிலைப்பாட்டிலேயே சகலரும் காணப்படுகின்றார்கள். ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்பும் அனைவரும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லியும் அவர் தெரிவித்திருந்தார். இவையொருபுறம் இருக்க, யாழ்ப்பாணம் chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இந்த நிலையில் ஏற்கனவே அகழப்பட்ட புதைகுழியை விஸ்தரிக்கும் பணிகளே இன்றும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்துப்பாத்தியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்து இதுவரை நூற்று ஐம்பது எண்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் சித்துப்பாத்தி புதைகுழி வளாகத்தில் ஸ்கேன் பரிசோதனையினூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் அகழ்வுகளை மேற்கொள்வதற்கான பாதீடு தயாரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதீடு தயாரித்து அதற்கான அனுமதி கிடைத்ததன் பின்னரே புதிய இடங்களில் அகழ்வு பணிகளை ஆரம்பிக்க முடியும் என்று பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ரணிதா ஞானராஜ் தெரிவித்திருக்கின்றார். chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் மூன்றாவது பகுதி நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இவையொருபுறம் இருக்க, தொடர்ச்சியாக சமகால இலங்கை அரசியல் பரப்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விவகாரம் பெரிதாக பேசப்பட்டு வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிராக பல பாரதூரமான குற்றச்சாட்டுகள் உள்ள போதும் வெளிநாட்டு பயணம் ஒன்றுக்காக அரசு நிதியை பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டின் கீழ் ரணில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனினும் இது ஒரு திட்டமிட்ட வகையில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவே ரணில் ஆதரவு குழுவினரால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. வெளிநாட்டுக்கான அரச விஜயத்தின் போது ரணில் விக்ரமசிங்க லண்டனில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் அவரின் மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டதாகவும் அதற்காக சுமார் இரண்டு கோடி ரூபாய் அரச நிதி செலவிடப்பட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி பிரான்சிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தனது தனிப்பட்ட விஜயத்திற்காக பெருந்தொகையான நிதி பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. கடந்த ஆட்சியின் போது இந்த விடயம் பெரிதும் எதிர்க்கட்சியினர்களால் பேசப்பட்ட போதும் அது மூடி மறைக்கப்பட்டிருந்தது. தற்போது அவ்வாறான குற்றச்சாட்டு ஒன்றில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட நிலையில் ஷிரந்தியின் விவகாரம் பூதாகரமாக மாறியிருக்கின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரான்சில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச அங்கு சென்றிருந்தார். பிரான்சிற்கான விஜயத்தின் போது தனது உறவுக்கார பெண்ணான டெய்சி பெராஸ்ட் என்பவரையும் அவர் அழைத்துச் சென்றிருந்தார். அந்த விஜயத்திற்காக பணம் செலவிடப்பட்டுள்ளதாக அறிக்கைகள் வெளியாகி இருந்தன. ஷிரந்தி ராஜபக்ச உட்பட குழுவில் தூதுவ அதிகாரிகள் இருவரும் இருந்திருக்கின்றார்கள். இவர்கள் இந்த சுற்றுலா பயணத்திற்கு மேலதிகமாக தனிப்பட்ட பயணங்கள் சிலவற்றிலும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த அனைத்து தனிப்பட்ட பயணங்களுக்கான வாகன வசதிகளும் பெற்றுக்கொள்ளும் போது அதிசொகுசு வாகனங்களையே பெற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிரந்தி ராஜபக்ச தங்குவதற்காக ஒழுங்கு செய்யப்பட்ட ஹோட்டல் உலகிலேயே அதிகமான கட்டணம் செலுத்தப்படும் ஹோட்டலாகும். அங்கு கட்டணம் அதிகம் என்பதால் பிரித்தானியாவின் எலிசபெத் மகாராணி உட்பட பல பிரபலங்கள் இந்த ஹோட்டலில் தங்குவதனை தவிர்ப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சிற்கான விஜயத்தின் போது சிரந்தி குழுவினர் அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக நல்லாட்சி காலத்தில் வெளிவிவகார அமைச்சராக பதவி வகித்த மங்கள சமரவீர நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இது இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.